வணக்கம் மகளே. கேரளா மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் 22 வயதான இளம்பெண் ஒருவர் வசித்து வருகிறார். இவர் தடய அறிவியல் படிப்பு படித்து வந்துள்ளார். அப்போது தாமஸ் ஜோசப் என்ற வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் காதலாக மாறியுள்ளது. இருவரும் திருமணம் செய்து கொள்ளவும் முடிவு செய்தனர். இதற்கு அவர்கள் இரண்டு பேரின் வீட்டினரும் ஆதரவும் அளித்துள்ளனர். மேலும் திருமண ஏற்பாடுகளையும் தொடங்கியுள்ளனர். இதற்கிடையே இளம்பெண் திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாக இருந்துள்ளார். இது பற்றி தனது காதலனிடமும் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் வீட்டில் இருந்தபோது அந்த இளம்பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டுள்ளது. மேலும் அவருக்கு பெண் குழந்தையும் பிறந்துள்ளது. இது குறித்து அந்த பெண் வீட்டினருக்கு தெரியாது. உடனே அந்த இளம்பெண் தன்னுடைய காதலனான தாமஸ் ஜோசப்பை அழைத்திருக்கிறார். அதன்படி வீட்டுக்கு வந்த தாமஸ் ஜோசப்பிடம் தன்னுடைய பெண் குழந்தையை பார்சல் செய்து கொடுத்துள்ளார். குழந்தையை வாங்கி கொண்டு சென்ற தாமஸ் ஜோசப் தனது நண்பரான அசோக் ஜோசப் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். பின்னர் குடும்பத்தினருக்கு தெரியாமல் அந்த குழந்தையை அவர் கொலை செய்து உடலையும் அருகிலுள்ள ஒரு விளைநிலத்தில் குழி தோண்டி புதைத்துள்ளார். இதற்கிடையே குழந்தை பெற்ற பெண்ணை அவரது குடும்பத்தினர் இரத்தப்போக்கு காரணமாக ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றுள்ளனர். இரத்தப்போக்கு என தனியார் மருத்துவமனைக்கு வந்த இளம்பெண்ணை பரிசோதனை செய்தபோது அந்த பெண் குழந்தை பிரசவத்திற்கான அறிகுறி இருப்பதை கண்டுபிடித்தார். அதன் பிறகு விசாரித்த போது அந்த பெண்ணோ தன்னுடைய பச்சிளம் குழந்தையை அரசு காப்பகத்தில் ஒப்படைத்ததாக கூறியிருக்கிறார். மேலும் சந்தேகமடைந்த மருத்துவர் உடனடியாக இந்த தகவலை போலீசாருக்கு தெரிவித்திருக்கிறார். மேலும் அவருக்கு முதலுதவியும் அளித்தனர். இதற்கிடையே போலீசார் தகவல் அறிந்து வந்து இளம்பெண்ணிடம் விசாரித்தனர். அப்போது திருமணத்திற்கு முன்பு தனது காதலுடன் தனிமையான உறவில் இருந்ததால் அவர் கர்ப்பமானதாக கூறியுள்ளார். இதையடுத்து தாமஸ் ஜோசப்பை பிடித்து போலீசார் விசாரித்தனர். அப்போது அவர் குழந்தையின் உடலை புதைத்ததை ஒப்புக்கொண்டார். இதையடுத்து புதைக்கப்பட்ட பெண்ணின் உடல் தோண்டி எடுக்கப்பட்டது. மேலும் இளம்பெண்ணின் காதலான தாமஸ் ஜோசப், அவரது நண்பரான அசோக் ஜோசப் ஆகியோரை போலீசார் கைதும் செய்தனர். திருமணமாவதற்கு முன்பே காதலுடன் உறவில் வைத்ததால் பிறந்த குழந்தையை கொன்று புதைத்த சம்பவம் தற்போது ஒட்டுமொத்த கேரளாவையே உலுக்கியுள்ளது.